நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே இறந்துருப்பாங்க. அவங்க ஏன் இறந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை போய் கணிக்கும் போது அவங்களுக்கு மரணம் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயமாக தான் இருக்கும். அப்படி உள்ளவங்க உங்கள் வீட்டில் அவங்களுக்கு சாவக்கேடு விட்டுருந்தாங்களோ, அந்த வீட்டில் சாவம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா, அவங்க உங்கள் வீட்டிலேயே இல்லாமல் வெளியூர்லேயே இறந்துருந்தாலும் அவங்க ஜாதகம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த விஷயத்தை செய்யுங்க. உங்களுக்கு நல்ல பலன் தர வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவங்க என்ன டேட்டில் இறந்தாங்களோ அதே டேட்டை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் அவங்க பிறந்த நாளோ இல்லாட்டினா நினைவு நாளோ, இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் அவங்க பேரில் போய் அர்ச்சனை பண்ணுங்கள் கோயிலில். அது தவறே கிடையாது. அவங்க ஆன்மா சாந்தி அடைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இறைவன் வந்து எல்லா மரணத்தை வந்து எல்லாருக்கும் ஒன் போல் கொடுக்கறது கிடையாது. சில ஆன்மா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் தான் வாழ்ந்திருக்கும். ஆக்சிடென்ட் சில விஷயங்கள்னால யாராலையும் கணிக்க முடியாது. இது இறைவனால் கணிக்கப்பட ஒரு விஷயந்தான். அவங்களுக்கு போய் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அழகாக பண்ணலாம். அவங்களுக்கு என்ன கடவுள் பிடித்திருக்கோ அந்த கடவுளுக்கு தான் நீங்கள் போய் அர்ச்சனை பண்ணணும். எல்லா கடவுளுக்கும் போய் அர்ச்சனை பண்ணக்கூடாது. அவங்க பிடித்த தெய்வங்கள் ஏதாவது இருக்கலாம், முருகராக இருக்கலாம், விநாயகர் இருக்கலாம், இல்லைன்னா எந்த சாமியாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த சாமிக்கு அவங்க பேர் உள்ளவங்களா இருந்தாங்கன்னா அந்த பேர் பேர் சொல்லி கூட நீங்கள் அர்ச்சனை வைக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் போகும்போது வீசின கை விரனு கையாக போகக்கூடாது. ஒரு லிட்டர் எண்ணெய் கொண்டு கோயிலில் கொண்டு கொடுத்துட்டு அவங்க நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. நல்ல விஷயம் தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.